Welcome to Krishna Academy. So T N P S C படிக்கிற எல்லாருமே நேற்று சாயங்காலத்துல இருந்தே கொஞ்சம் பரபரன்னு இருப்பீங்க இல்லையா? ஏன்னா என்ன பண்ணிட்டாங்க, டிஎன்பிஎஸ்சி சிலபஸை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஒட்டு மொத்தமா சேஞ்ச் பண்ணிட்டாங்களா அப்படின்னா ஆமா, தமிழ்ல பெரிய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. நேற்று சாயங்காலத்துல இருந்து எல்லாருமே வந்து நிறைய வீடியோஸ் போட்டுட்டு தான் இருந்தாங்க. கண்டிப்பா எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம் இதுக்கப்புறம் அப்படிங்கிறத மட்டும் நான் சிம்பிளா சொல்லிடுறேன், சரியா? ஸோ நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு யூனிட்டா இருக்கிறதெல்லாம் சேர்த்து ஒரே யூனிட்டா கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடி வந்து நம்மளுக்கு ஒன்பது இருக்கும், இப்போ வந்து வெறும் ஆறு யூனிட்டா மட்டும் ஜிஎஸ்ஆ மாத்திட்டாங்க, சரியா? மேக்ஸ்ல பெரிய சேஞ்சஸ் எதுவுமே கிடையாது, அதே தான். பட் ரெண்டு பார்ட்டா பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஆனா இங்க நீங்க தமிழை பாத்தீங்க அப்படின்னா முன்னாடி நம்மளுக்கு கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கும்னா ஒரு எண்பத்தஞ்சு கொஸ்டின் கிட்ட வந்து இலக்கியத்திலையும் உரைநடையிலும் இருந்து வந்துச்சு அப்படின்னா ஒரு பதினஞ்சு டு இருபது மேக்சிமம், இல்ல அதை விட கொஞ்சம் அதிகமா இருக்கலாம், பிளஸ் ஆர் மைனஸ், அவ்வளவுதான் வந்து இலக்கணத்துல இருந்து வரும் இல்லையா? பட் இப்ப எப்படி பிரிச்சுட்டாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லாமே இலக்கணம் மாதிரி இருக்கு, சரியா? இலக்கணம்னு கொடுத்து வெறும் இருபத்தஞ்சு கேள்விகள் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, சொல்லகராதி, அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா எழுதும் திறன், கலை சொற்கள், வாசித்தல், எளிய மொழிபெயர்ப்பு, இது எல்லாமே வந்து என்னதுன்னா நம்ம மனப்பாடம் பண்ணி போய் எழுதுற விஷயமே கிடையாது. ஸோ அந்த விஷயத்துல டிஎன்பிஎஸ்சி தமிழ் ஆஸ்பிரன்ஸுக்கு ரொம்பவே நல்லது பண்ணிருக்காங்க. ஏன்னா நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம், சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைய ஓல்டு புக்கு நியூ புக்குன்னு முட்டி முட்டி படிச்சுட்டு ஜிஎஸ் படிக்கவோ மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணவோ டைமே இல்லாம இருந்தோம். அதே நேரத்துல இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் ஈஸியாவே ஸ்கோர் பண்ணிட்டு இருந்தாங்க. இது நமக்கு லாஸ்ட் நடந்த, அதாவது இந்த வருஷம் நடந்த குரூப் டூல ஒரு பெரிய பிரச்சனையா போச்சு. நிறைய வந்து ட்விட்டர்ல ட்ரெண்ட் பண்ணோம், நிறைய மெயில் பண்ணோம், எல்லாமே நடந்துச்சு இல்லையா? ஏன்னா வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சிலபஸ் கொஞ்சம் ஈஸியா இருக்கு அண்ட் நல்ல மார்க் அவங்க வாங்குறாங்க அப்படிங்கிறதுனால. அதுக்குதான் வந்து டிஎன்பிஎஸ்சி நிஜமாலே ஒரு நல்ல சொல்யூஷன் தான் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? நம்மளுக்கு வந்து தமிழ்ல நம்ம எவ்வளவு படிச்சு மனப்பாடம் பண்ண வேண்டி இருந்துச்சுங்கிறத கம்மி பண்ணிட்டாங்க. இது நிஜமாலுமே பாராட்ட வேண்டிய விஷயம், சரியா? இது யாருக்கு இப்ப கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கும் அப்படின்னா லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வருஷமா விழுந்து விழுந்து சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் புக் வர திரும்ப திரும்ப படிச்சு படிச்சு டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் கஷ்டம். பட் நம்மளுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா சிலபஸ் வைஸ் தான் படிச்சுட்டு இருக்கோம். நம்ம படிச்சது மேக்சிமம் இங்க இருக்கு, ஓகேவா? பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து நூல்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. அறநூல் தொடர்பான செய்திகள்னு நாலடியார்ல இருந்து ஔவையார் பாடல்கள் வரை நம்ம ஆல்ரெடி படிச்சு முடிச்சிருக்கோம். அது நம்மளுக்கு ஈஸியான விஷயம் தான். என்ன நீங்க கொடுக்கல அப்படின்னா எட்டு தொகை நூல்கள், பத்து பாட்டு நூல்கள் அதெல்லாம் வந்து டைரக்டா இங்க கொடுக்கல. ஆனா அது எங்க கவர் ஆகும்னு நம்ம பார்த்தோம்னா ஜிஎஸ் எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா அலகு ஆறுல கவர் ஆகும். இங்க பாருங்க, தமிழ் சமுதாய வரலாறு தொல்லியல் கண்டுபிடிப்புக்கு அப்புறம் சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியம்னு கொடுத்துருக்காங்களா? சோ இதுல கண்டிப்பா வந்து எட்டு தொகையும் பத்து பாட்டும் கவர் ஆகும். ஏன் அப்படின்னா எட்டு தொகையும் பத்து பாட்டும் தான் சங்க காலத்துல எழுதப்பட்ட நூல்கள் இல்லையா? அந்த பதினெண் மேல்கணக்கு நூல்களுக்கு சங்க இலக்கியங்கள்னே பேர் இருக்கு. சோ கண்டிப்பா வந்து நம்ம படிச்சது எதுவுமே வேஸ்டா போக போறது இல்ல, ஓகேவா? கஷ்டப்பட்டு படிச்சோமே, டெஸ்ட் எழுதணுமே, வேஸ்ட் ஆயிடுச்சோ அப்படின்னு தயவு செய்து கவலைப்படாதீங்க.
நம்ம படிச்சது எதுவுமே வேஸ்ட் ஆகல. நம்மளுக்கு வந்து தமிழ்ல டைரக்டா கவர் ஆகல அப்படின்னா அலகு ஆறுன்னு இருக்கு பாத்தீங்களா, இங்க வந்து கவர் ஆயிடும் நம்ம படிச்சது எல்லாமே. ஸோ இனிமேல் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு தமிழ் இப்ப கொஞ்சம் ஈஸி ஆயிடுச்சு, இதுதான் உண்மை. ஓகேவா? நம்ம முக்கி முக்கி உட்காந்து கஷ்டப்பட்டு மண்டையில ஏற்ற வேண்டிய வேலை இனிமேல் கிடையாது. எண்பத்தஞ்சு கொஸ்டின்ஸுமே மோரார்லெஸ் பிராக்டிஸ் பண்ற கொஸ்டின்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. ஓகேவா? எப்படி வந்து நம்ம இங்கிலீஷ்ல கிராமர் பிராக்டிஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி மாறிடுச்சு. நம்ம மனப்பாடம் பண்ணி எழுதுறதுக்கான அவசியம் கிடையாது. அவங்களே வந்து நீட்டா ஒரு ஒரு தலைப்புக்கும் எக்ஸாம்பிளோட கொடுத்துட்டாங்க எந்த மாதிரி கேள்விகள் இருக்கும் அப்படிங்கிறத. ஸோ இது இனிமேல் வந்து கண்டிப்பா கட் ஆஃப் ரொம்ப கூடும். ஆல்ரெடி வந்து குரூப் ஃபோருக்கு அதிகமாக தான் இருக்கும், இனிமேலும் கண்டிப்பா ரொம்ப கூடும். ஏன்னா ஈஸி ஆயிடுச்சு. அப்ப நம்ம தமிழ்ல இனிமேல் எதை தான் மனப்பாடம் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த அலகு ஏழு இருக்கு பாத்தீங்களா, இதை மட்டும் தான் மனப்பாடம் பண்ண போறோம். இங்கதான் இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் கொடுத்துருக்காங்க. சரியா? இதுல இன்னொரு ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம் என்னன்னா, கீழே பாருங்க, குறிப்புன்னு கொடுத்து அவங்களே கொடுத்துட்டாங்க. அலகு ஏழுக்கான பாடத்திட்டம் பத்தாம் வகுப்பு வரையிலான பாட புத்தகங்களை அடிப்படையாக கொண்டது. சரியா? நிஜமாவே சந்தோஷமான விஷயம். ஏன்னா லெவன்த் டுவெல்த் வந்து படிக்க கொஞ்சம் கஷ்டமாவே இருக்கும், பாடல்களுக்கு வந்து பொருளும் கொடுத்துருக்க மாட்டாங்க, நம்ம கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருந்தோம் இல்லையா? சோ இனிமேல் அந்த தலைவலி நம்மளுக்கு கிடையாது. நம்ம டென்த் வரை இருக்கிற புக்ஸை படிச்சா போதும். அதுல இவங்க நியூ புக்குன்னு மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் சந்தோஷமா இருக்கும். அப்படி கொடுக்கல. சோ நம்ம என்ன பண்ண போறோம், டென்த் வரை இருக்கிற old book and new book மட்டும் கவர் பண்ண போறோம். சரியா? இதுல நம்ம ஆல்ரெடி வந்து பாரதியார் பார்த்தாச்சு. பாரதியார் இங்க இல்லைனாலும் நம்மளுக்கு விடுதலையில விடுதலை போராட்டத்துல வந்துடுவாரு. இப்ப நம்ம பாவேந்தர் பாக்குறோம். சரியா? பாரதிதாசன் பாக்குறோம். அதுக்கடுத்து இங்க கீழே கொடுத்துருக்க ஒரு ஒரு புலவரா ஃபுல்லா பார்த்து முடிச்சிருவோம். முடிச்சுட்டு இருபதே இருபது அதிகாரங்கள் மட்டும் தான் திருக்குறள் கொடுத்துருக்காங்க. அதையுமே நம்ம பேரலா ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு ஒரு அதிகாரமா முடிச்சிருவோம். சரியா? சோ இப்ப நம்ம அலகு ஏழை சீக்கிரம் படிச்சு முடிக்க போறோம். ஏன்னா இதுதான் மனப்பாடம் பண்ண வேண்டிய பகுதி. எதுக்கு வந்து மெமரைஸ் பண்ண வேண்டியது ஃபர்ஸ்ட் படிக்கணும் அப்படின்னா, அதுக்கடுத்து நம்மளுக்கு ரிவிஷன் பண்றதுக்கு டைம் தேவை. ஏன்னா லாஸ்ட் உட்காந்து முட்டி படிச்சுட்டு இருந்தோம்னா ரிவைஸ் பண்றதுக்கு டைம் இருக்காது, ஆன்சர் எழுதுறது கஷ்டமாயிரும். ஏன்னா தமிழ் ஈஸி ஆயிடுச்சு இப்ப, முன்னாடி மாதிரி கிடையாது. சரியா? அப்ப காம்படிஷன் என்ன ஆயிரும், அதிகமாயிரும். நிறைய பேர் ஃபுல் மார்க் எடுப்பாங்க. நீங்க வந்து டிஎன்பிஎஸ்சி கண்டக்ட் பண்ற ஏஇ எக்ஸாம் இல்லைன்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் எக்ஸாம் இந்த மாதிரி சில எக்ஸாம் எடுத்து பாத்தீங்கன்னா அதுல வந்து தமிழ் தகுதி தேர்வுன்னு ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. சரியா? கிட்டத்தட்ட இதுவுமே அதே மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அங்கதான் வந்து நிறைய இலக்கணம் கேட்பாங்க, இந்த அகர வரிசையில் எழுது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய கேட்பாங்க அந்த தமிழ் தகுதி தேர்வுல. கிட்டத்தட்ட இப்ப நம்மளுடைய பொது தமிழும் அதே மாதிரி மாறிட்டனால கட் ஆஃப் எகிற போது. சோ நம்ம என்ன செய்ய போறோம், இருக்கிற அந்த கொஞ்சோண்டு விஷயத்த ஆழமா படிச்சு முடிச்சிட போறோம். ஓகேவா? சோ நம்ம ஃபர்ஸ்ட் கான்சென்ட்ரேட் பண்ண போறது இந்த அலகு ஏழை தான். இதை நம்ம ஃபுல்லா படிச்சு முடிச்சுட்டு என்ன பண்ண போறோம்னா, அதுக்கடுத்து இருக்கிற ஒரு ஒரு அலகையும் என்னென்ன பிராக்டிஸ் பண்ணி பார்க்கணுமோ அது கரெக்டா பண்ணிடுவோம். ஓகேவா? சோ இப்ப ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல பாரதிதாசன் பார்ட் டூ பார்க்க போறோம். இதை முடிச்சுட்டு கண்டிப்பா வந்து நாளைக்கு நம்மளுக்கு நைட் எட்டு மணிக்கு டெஸ்ட் இருக்கும். இதுவரை நம்ம படிச்சது சிலபஸ்ல தமிழ்ல எங்க கவர் ஆகுதோ அதை நம்ம ஒரே டெஸ்டா எழுத போறோம். சரியா? டெலிகிராம் குரூப்ல கொடுத்துருக்கேன். அண்ட் இங்கேயும் வந்து ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன். டெலிகிராம் குரூப் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்பதான் வந்து டெஸ்டோட pdf அண்ட் ஆன்சருக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? சோ பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்ல. புதுசா நீங்க டிஎன்பிஎஸ்சி படிக்க வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து ஈஸியா இருக்க போது படிக்கிறது. ஆல்ரெடி படிச்சவங்களுக்கும் நிறைய சும்மா குறைஞ்சிருச்சுன்னா அதான் உண்மை, கவலைப்படாதீங்க. நம்ம ஈஸியா படிச்சு முடிச்சிடலாம். ஓகேவா? சோ ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஸோ இங்க பாருங்க, இதுதான் நம்மளுடைய நியூ சிலபஸ். இதுல நான் வந்து எல்லோ கலர்ல ஹைலைட் பண்ணிருக்கிறது எல்லாமே நம்ம ஆல்ரெடி வீடியோஸ் கொடுத்தாச்சு, நம்ம படிச்சு டெஸ்ட்டும் எழுதியாச்சு. சரியா? இந்த பிங்க் கலர்ல ஹைலைட் பண்ணிருக்கிறது வந்து இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல பார்க்க போறது. ஓகேவா? பாவேந்தர் பத்தி பார்க்க போறோம் இல்லையா? ஆல்ரெடி நம்ம பாரதிதாசனுக்கு பார்ட் ஒன் வீடியோ முடிச்சிட்டோம். முடிக்காதவங்க அதை பார்த்துட்டுங்க வாங்க. இன்னைக்கு நம்ம பார்ட் டூ பார்க்க போறோம். என்ன இருக்கு அப்படின்னா ஓல்டு புக்ல டென்த் ஸ்டாண்டர்ட்ல ஒரு பாடல் இருக்கு. அது போக எப்பயும் போல out of book and previous year questions start பண்ணிடலாம். ஸோ என்ன பாடல் கொடுத்துருக்காங்க அப்படின்னா தமிழ் வளர்ச்சி. ஓகேவா? எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும். சோ பாரதிதாசன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இலக்கணம் இலக்கிய நூல்கள்லாம் ரொம்ப வந்து கஷ்டமா இருக்குது புரிஞ்சுக்கிறதுக்கு. அதாவது பாமர மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை இல்லையா? நம்மளுக்கு வந்து ஒரு விளக்க உரை இருந்தாதான் அந்த நூல்கள் இருக்க கருத்துக்கள் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அந்த மாதிரி இல்லாம எளிய நடையில் ஈஸியா எல்லாரும் படிச்சு புரிஞ்சுக்கிற மாதிரி நூல்கள் தமிழ்ல எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெளி உலகில் சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்துள்ள எவற்றினுக்கும் பெயர்களெல்லாம் கண்டு. ஓகேவா? சோ உலகத்துல எங்கெங்க புது புது கண்டுபிடிப்புகள் வருதோ அந்த ஒண்ணு ஒண்ணுக்குமே நம்ம என்ன செய்யணுமா, தமிழ்ல பெயர் கண்டுபிடிக்கணுமா. சரியா? தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும். என்ன பண்ணணும்னா ஒரு ஒரு விஷயத்தையும் விளக்கி கூறுறதுக்காக படங்கள் ரெடி பண்ண சொல்றாரு. சரியா? ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு விஷயத்த வந்து பெரிய கட்டுரையா படிக்கிறத விட சிம்பிளா ஒரு படத்துல கொடுத்து சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா ஈஸியா மண்டையில ஏறிடும் இல்லையா? சோ அதான் சொல்லியிருக்காரு, படத்தை வச்சு ஈஸியா வந்து படிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடவும் வேண்டும். அதாவது எளிமையினால் அப்படின்னா ஏழ்மையினால. சரியா? சோ படிக்க காசு இல்லாம ஒருத்தர் படிக்காம இருக்காரு அப்படின்னா நம்ம எல்லாருமே வெக்கப்படணுமா அதை நினைச்சு. ஓகேவா? இந்த லைன் ரொம்ப முக்கியம், ப்ரீவியஸ் இயர்ல அடிக்கடி வந்திருக்கு. உலகியலின் அடங்கலுக்கும் துறைதோறும் நூல்கள் ஒருத்தர் தயை இல்லாமல் ஊரறியும் தமிழில். சோ பாரதிதாசன் என்ன சொல்றாங்கன்னா துறைதோறும் நூல்கள், சோ எல்லா துறையில இருக்கிற நூல்களையும் ஒருத்தர் தயை அப்படின்னா ஒருத்தரோட ஹெல்ப் இல்லாம எல்லாரும் ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரி. சரியா? ஊரறியும் தமிழில் அப்படின்னா எல்லாராலையும் படிச்சோனே புரிஞ்சுக்கிற தமிழ்ல எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சலசலன எவ்விடத்தும் பாய்ச்சி விட வேண்டும், தமிழொலியை மதங்களிலே சாய்க்காமை வேண்டும். சோ சொலசல அப்படின்னா என்ன சொல்றாருன்னா எல்லா துறைகளையும் புதுசு புதுசா நூல்கள் வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி எழுதி என்ன செய்யணும், எல்லா இடத்துலயும் பாய்ச்சிடணும், எல்லா இடத்துலயும் அதை என்ன செய்யணும்னா பரப்பணும். சரியா? தமிழ் ஒளியை மதங்களிலே அப்படின்னா சோ தமிழுங்கிற ஒரு லாங்குவேஜ் வந்து குறிப்பிட்ட ஒரு மதத்துக்கு தான் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யக்கூடாது, மதங்களுக்குள்ள தமிழை வந்து கொண்டு போக கூடாது. இலவச நூல்கழகங்கள் எவ்விடத்தும் வேண்டும், அதாவது லைப்ரரி. சரியா? சோ எல்லா இடத்துலயுமே வந்து ஃப்ரீ லைப்ரரி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் தமிழ் உயர்வென்று நாம் சொல்லி சொல்லி தலைமுறைகள் பல கழித்தோம்.
அதாவது நம்ம தமிழ் தான் பெருசு, தமிழ் தான் பெருசுன்னு எப்பவுமே சொல்லிட்டே இருக்கோம், பல தலைமுறையா சொல்லிட்டே தான் இருக்கோம். ஆனா குறை களைந்தோம் இல்லை தகத்தகாய தமிழை தாபிப்போம் வாரீர். குறை களைந்தோம் இல்லை அப்படின்னா தமிழே சில குறைகள் இருக்கதான் செய்யுது, எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியல இல்லையா நிறைய பாடல்கள் படிக்கும் போது. சோ அந்த மாதிரி சில குறைகள் இருக்கு. அந்த குறைகள் நம்ம இன்னும் களையாமையே இருக்கோம், அந்த குறைகள் எல்லாமே சரி பண்ணாமையே இருக்கோம். சரி பண்ணி நம்ம என்ன செய்யணும்? தகத்தகாய தமிழை தாபிப்போம் வாரீர் அப்படின்னா, தகத்தகாய அப்படின்னா ஒளி மிகுந்த, ஓகேவா, நல்லா ஒளிரக்கூடிய தமிழை நம்ம என்ன செய்யணும்? இந்த மண்ணுல நிலைநிறுத்தணும். அதுக்கு நம்ம எளிய நிலையில தமிழ் நூல்களை எழுதணும். எல்லா இடத்துலயும் லைப்ரரி இருக்கணும். புதுசு புதுசா உலகத்துல கண்டுபிடிக்கிற விஷயங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? தமிழ்ல பேர் வைக்கணும் அப்படின்னு நிறைய வந்து பாரதிதாசன் அட்வைஸ் பண்ணிருக்காங்க. சரியா? கொஸ்டின் பாத்துருவோம். கொஸ்டின் ஒண்ணு, பாரதிதாசனை சிறப்பிக்க தமிழக அரசு ஆண்டுதோறும் வழங்கும் விருது எது? பாவேந்தர் விருது. கொஸ்டின் இரண்டு, பாரதிதாசன் பல்கலைக்கழகம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? திருச்சிராப்பள்ளியில். இப்பாடலின் பொருள் என்ன? தமிழ் நூல்களை எளிய நடையில் எழுதுதல் வேண்டும், இலக்கண நூல்களை புதிதாக படைத்தல் வேண்டும், உலகின் புதிய ஆய்வு சிந்தனைகளை தமிழ்படுத்தி விளக்கப்படங்களுடன் நூல்களாக்கி செந்தமிழை செழுந்தமிழாக செய்தல் வேண்டும். வறுமையினால் தமிழன் ஒருவன் கல்லாத நிலை ஏற்படுமானால் இங்குள்ளோர் நாணம் அடைதல் வேண்டும். பல்வேறு துறை நூல்களை பிறர் துணையின்றி எல்லோரும் படித்தறிந்து கொள்ளும் வகையில் தமிழில் வெளியிட வேண்டும். தமிழறிவை மதங்களுக்குள் அடக்காமை வேண்டும். இலவச நூல் நிலையங்கள் ஊர்தோறும் ஏற்படுத்துதல் வேண்டும். தமிழின் பெருமைகளை கூறுவதிலேயே காலம் கழித்தோம். குறைகளை நீக்கி புதுமைகளை படைத்தோம் இல்லை. உலகில் ஒளிமிக்க மொழியாக தமிழை வளர்ப்போம் வாரி. ஓகேவா? சொல்லும் பொருளும் பார்த்துருவோம். தெளிவுறுத்தும் விளக்கமாக காட்டும். சுவடி நூல். எளிமை வறுமை. நாணிடவும் வெட்கப்படவும். உலகியலின் அடங்கலுக்கும் வாழ்வியல் முழுமைக்கும். தகத்தகாய ஒளி மிகுந்த. சாய்க்காமை அழிக்காமை. நூற்கலகங்கள் நூலகங்கள். களைந்தோம் நீக்கினோம். தாபிப்போம் நிலைநிறுத்துவோம். இலக்கண குறிப்பு. புதிது புதிது சொல்லி சொல்லி அடுக்கு தொடர்கள். செந்தமிழ் பண்பு தொகை. சலசல இரட்டை கிளவி. So out of book questions பார்த்துருவோம். பாரதிதாசன் எந்த ஆண்டு இயற்கை எய்தினார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. பாரதிதாசன் எந்த ஆண்டு இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. பாரதிதாசன் பாடிய எங்கெங்கு காணினும் சக்தியடா என்ற பாடலை பாரதியார் எந்த இதழுக்கு அனுப்பி வைத்தார்? சுதேசி மித்ரன். பாரதிதாசனின் வேறு சில படைப்புகள்.
ஸோ அவர் நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. நான் இங்க கொஞ்சம் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஜஸ்ட் ரீட் பண்ணி விட்டுக்கோங்க. ஆப்ஷன்ல வந்து எலிமினேட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். சரியா? தமிழச்சியின் கத்தி, அமைதி, இளைஞர் இலக்கியம், சௌமியன், நல்ல தீர்ப்பு, இரணியன், காதலா கடமையா, எதிர்பாராத முத்தம், சேர தாண்டவம், புரட்சி காப்பியம், மணிமேகலை வெண்பா, காதல் நினைவுகள், சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், கலைக்கூத்தியின் காதல், இன்பக்கடல், சத்திமுத்த புலவர், அமிழ்து எது, அமைதி, உலகம் உன்னுயிர், எது இசை, ஏழைகள் சிரிக்கிறார்கள், அகத்தியன் விட்ட புது கரடி, கவிஞர் பேசுகிறார், கற்கண்டு, காதல் நினைவுகள், கேட்டலும் கிளத்தலும், கோயில் இரு கோணங்கள், சுயமரியாதை சுடர், தாயின் மேல் ஆணை, தேன் அருவி, நல்ல தீர்ப்பு, படித்த பெண்கள், பாட்டுக்கு இலக்கணம், பாரதிதாசன் ஆத்திச்சூடி, புகழ் மலர்கள், மணிமேகலை வெண்பா, மானுடம் போற்று, முல்லை காடு, வேங்கையே எழுக. ஓகேவா? குடும்ப விளக்கு எத்தனை பகுதிகளாக வெளிவந்துள்ளது? ஐந்து பகுதிகள். குடும்ப விளக்கில் உள்ள ஐந்து பகுதிகள் யாவை? ஒரு நாள் நிகழ்ச்சி, விருந்தோம்பல், திருமணம், மக்கட்பேறு, முதியோர் காதல். பாரதிதாசனின் படைப்புகளில் பொது உடைமையை வலியுறுத்தும் நூல் எது? சஞ்சீவி பர்வதத்தின் சாரல். பாரதிதாசன் படைப்புகளில் இயற்கையை வர்ணிக்கும் நூல் எது? அழகின் சிரிப்பு. பாரதிதாசன் படைப்புகளில் கல்வி கற்ற பெண்களின் சிறப்பை கூறும் நூல் எது? குடும்ப விளக்கு. பாரதிதாசன் படைப்புகளில் கல்லாத பெண்களின் இழிவை கூறும் நூல் எது? இருண்ட வீடு. பாரதிதாசன் படைப்புகளில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது? பிசிராந்தையார் என்னும் நாடக நூல். பாரதிதாசன் நடத்திய இதழ் எது? குயில். பாரதிதாசன் எந்த வயதில் புதுச்சேரி அரசினர் கல்லூரியில் பேராசிரியர் பணியில் சேர்ந்தார்? பதினாறு வயதில். பாரதிதாசன் எந்த வயதில் இயற்கை எய்தினார்? எழுபத்தி மூன்றாம் வயதில். பாரதிதாசன் பில்கணியம் என்ற நூலை தழுவி தமிழில் எழுதிய நூல் எது? புரட்சி காப்பியம். அறிவு கோயிலை கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகின்ற பேரறிஞன் என்று பாரதிதாசனை புகழ்ந்தவர் யார்? புதுமை பித்தன். பாரதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஓர் உண்மையான கவி என்று பாரதிதாசனை போற்றியவர் யார்? கு ப ரா. அவர்தம் பாடல்களை படிக்கின்ற அந்நியனும் தமிழனாகி விடுவான் என்று பாரதிதாசனை போற்றியவர் யார்? சிதம்பரநாத செட்டியார். பாரதிதாசனின் மனைவி பெயர் என்ன? பழனி அம்மையார். பாரதிதாசன் எந்த ஆண்டு பழனி அம்மையாரை மணந்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது.
புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினராக பாரதிதாசன் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. பாரதிதாசன் புரட்சி கவி என்று யாரால் பாராட்டப்பட்டார்? அறிஞர் அண்ணா. பாரதிதாசனின் பிசிராந்தையார் நாடகம் எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இறந்துருவாரு. அவர் இறந்து அஞ்சு வருஷம் கழிச்சுதான் என்ன கொடுப்பாங்க? சாகித்ய அகாடமி விருது கொடுப்பாங்க. பாரதிதாசனின் படைப்புகள் எந்த ஆண்டு தமிழ்நாடு அரசால் நாட்டுடைமை ஆக்கப்பட்டன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. பாரதிதாசனின் மேற்கோள்களில் சில. நீலவான் ஆடைக்குள் உடல் மறைத்து நிலாவென்று காட்டுகின்றாய் ஒளிமுகத்தை. எல்லாரும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நகர்கிறது இந்த வையம். அமைவிலா குடும்பத்துள்ளும் அகத்தினில் மகிழ்ச்சி வேண்டின் சமையலில் திறமை வேண்டும் சாக்காடும் தலை காட்டாதே. மண்ணாய் போக மண்ணாய் போக மனம் பொருந்தா மனம் மண்ணாய் போக. காதல் இருவர் தம் கருத்தொருமித்த பின் வாதுகள் வம்புகள் ஏன், இதில் மற்றவர்க்கு என்ன உண்டு? தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடாதே. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. ஓடப்பராய் இருக்கும் ஏழையப்பர் உதயப்பராகிவிட்டால் ஒரு நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பராகி விடுவார் உணரப்பா நீ. நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம். தமிழுக்கு தொண்டு செய்தோன் சாவதில்லை. முத்தமிழ் நாட்டு மானம் பெரிதன்றி மூச்சு பெரிதில்லை காண். மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை. தலைவாரி பூச்சூடி உன்னை பாட சாலைக்கு போவென்று சொன்னாள் என் அன்னை. துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா? மங்கை ஒருத்தி தரும் சுகம் எங்கள் மாத்தமிழுக்கு ஈடில்லை. ஓகேவா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துருவோம். பாவேந்தர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பாரதிதாசன். தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும். இப்பாடல் அடிகள் யார் யாரை பற்றி பாடியது? பாரதிதாசன் பெரியாரை பற்றி பாடியது. புரை தீர்ந்த வாழ்வினிலே அழைத்து சொல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில் என்று திருக்குறளை போற்றியவர் யார்? பாரதிதாசன். தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் திருக்குறள் குறித்து இப்படி கூறியவர் யார்? பாரதிதாசன். கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நான் ஓர் தும்பி என்று தமிழ் மீது காதல் கொண்டு வாழ்ந்தவர் யார்? பாரதிதாசன்.
பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க, கவிஞர்களும் அவர்களின் இயற்பெயரும். சரியா? சோ கண்ணதாசனின் இயற்பெயர் என்னன்னு பார்த்தோம்னா முத்தையா. வாணிதாசனுக்கு எத்திராசலு, சுரதாக்கு ராஜகோபால். பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். நாலு மூணு ஒன்னு ரெண்டு ஏ தான் கரெக்ட். சரியா? இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே, இது யாருடைய பாராட்டுரை? பாரதிதாசன். இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ப்ரீவியஸ் இயர்ல ஒரு ஏழு எட்டு தடவை கேட்டிருக்காங்க. சரியா? பாவேந்தர் பாரதிதாசனால் எழுதப்பட்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது? பிசிராந்தையார் நாடகம். பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு கொடுக்கப்பட்ட விருது எது? சாகித்ய அகாடமி விருது. மாத்தி மாத்தி கேட்டிருக்காங்க. சரியா? கொஸ்டின் பத்து, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே என்று கூறியவர் யார்? பாரதிதாசன். கொஸ்டின் பதினொன்னு, பாரதிதாசனார் எச்சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார்? புரட்சி கவிஞர். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாடியவர் யார்? பாரதிதாசன். இதுவும் ரொம்ப முக்கியமான கொஸ்டின், அஞ்சாறு தடவை கேட்டிருக்காங்க. சரியா? சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது என்று உணர்ந்தவர் யார்? பாரதிதாசன். குறிஞ்சி திட்டு எனும் நூலை இயற்றியவர் யார்? பாரதிதாசன். தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே என்று தமிழர்களை தட்டி எழுப்பியவர் யார்? பாரதிதாசன். தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதிதாசன் போற்றுவது பெரியாரை. எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றதிந்த வையம் என்று பொது உடைமையை போற்றியவர் யார்? பாரதிதாசன். பாரதிதாசன் நூல்களில் பொருந்தாத நூல் எது? குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, பாண்டியன் பரிசு. இவங்க எல்லாருமே பாரதிதாசன் எழுதின நூல் தான். அவர் எழுதாத நூல் அப்படின்னா கல்லோ காவியமோ. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்ற பாடலை தமிழ் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்ட அரசு எது? புதுச்சேரி அரசு. பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் எது? குயில். கல்வி இல்லாத பெண்கள் களர்நிலம் என்று கூறியவர் யார்? பாரதிதாசன். அகைன் ஒரு பொறுத்துக. பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல் எதுன்னு பார்த்தோம்னா கனிச்சாறு. சுரதானா தேன்மலை. சரியா? முடியரசன் எழுதினது காவியப்பாவை, பாரதிதாசன் எழுதினது குறிஞ்சித்திட்டு. மூணு நாலு ஒன்னு ரெண்டு. சரியா? ஏதான் கரெக்ட். பாவேந்தர் பாரதிதாசன் பாடியது தேனொக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி. சரியா? அதே மாதிரி நீ பூக்காடு நான் தும்பி அப்படிங்கிறதும் பாரதிதாசன் பாடல் தான். குயில் என்ற இதழை நடத்தியவர் யார்? பாரதிதாசன். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடவும் வேண்டும் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? தமிழ் வளர்ச்சி. பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை என்று திருக்குறளை புகழ்ந்தவர் யார்? பாரதிதாசன். பெண்ணெனில் பேதை என்ற எண்ணம் இந்நாட்டில் இருக்கும் வரை உருப்படல் என்பது சரிப்படாது என்று பாடியவர் யார்? பாரதிதாசன். மணிமேகலை வெண்பாவின் ஆசிரியர் யார்? பாரதிதாசன்.
நீலவானம் மறைக்கும் ஆள்தான் ஒற்றைக்கால் நெடிய பந்தல் என்ற வரிகளில் ஒற்றைக்கால் நெடிய பந்தல் என்று குறிப்பிடப்படுவது எது? ஆலமரம். நேற்று கிளாஸ்ல பார்த்தோம் இந்த பாடலை. இருட்டு அறையில் உள்ளதடா உலகம் என்ற பாடலை பாடியவர் யார்? பாரதிதாசன். பாரதிதாசன் குடும்ப விளக்கு என்ற நூலில் எப்பகுதியில் விருந்தோம்பல் என்ற தலைப்பில் கவிதை எழுதியுள்ளார் அப்படின்னா இரண்டாம் பகுதியில். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் கொண்டவர் யார்? பாரதிதாசன். இன்பத் தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்று உரைக்கும் நிலை எய்திவிட்டால் துன்பம் நீங்கும், சுகம் வரும், நெஞ்சில் தூய்மை உண்டாகிவிடும், வீரம் வரும் என்று கூறியவர் யார்? பாரதிதாசன். கீழ்காணும் நூல்களில் பாரதிதாசனால் எழுதப்படாத நூல் எது? தமிழ் பசி. தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் என்று அழைக்கப்படுபவர் யார்? பாரதிதாசன். ஓகேவா? சோ இதோட நம்ம பாரதிதாசன் படிச்சு முடிச்சாச்சு. நான் ரிப்பீட்டடா கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இங்க கொடுக்கல, சரியா? ஒரு டைம் தான் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸுமே இம்பார்ட்டன்ட் தான், நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ சிலபஸ் மாத்திட்டாங்க. நம்ம முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி தமிழ்லாம் என்ன படிக்கணும் அப்படின்னு யாரு கேட்டாலும் நம்ம என்ன சொல்லுவோம்? சிக்ஸ்த்து டு டென்த்து புக்கு படிக்கணும்பா அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா? அது வந்து மாறிடுச்சு, சரியா? இனிமேல் அது நம்மளுக்கு கிடையாது. டிஎன்பிஎஸ்சிக்கு என்ன படிக்கணும் தமிழ்ல அப்படின்னா சிலபஸ் எடுத்து வச்சு ஒரு ஒரு டாபிக்கும் என்னென்ன படிக்கணுமோ அதை தனியா படிக்கணும், சரியா? இனிமேல் வந்து நம்ம டெக்ஸ்ட் புக்கை பேஸ் பண்ணி படிக்கக்கூடாது, சிலபஸை பேஸ் பண்ணி தான் கண்டிப்பா படிக்கணும், ஒரு வழி கிடையாது. ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு ஒரு டாபிக்கும் ஆல்ரெடி பண்ணா அதே விஷயம் தான் பண்ண போறோம். ஆனா நம்ம லெவன்த்து டுவெல்த்துக்கு இனிமேல் போக தேவையில்லை. ஓகேவா? டென்த் வரையும் மட்டுமே படிச்சுட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நிப்பாட்டிக்கலாம். லெவன்த் டுவெல்த்லையும் செக் பண்ணுவேன் கண்டிப்பா நானு. ஏதாவது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இருந்தா அங்கே சேர்த்து கொண்டு வந்துருவேன். ஓகேவா? ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரா வந்து படிக்கிறது என்னைக்குமே நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா எண்பத்தஞ்சு கொஸ்டினும் கிட்டத்தட்ட ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸ் ஈஸியா இருக்க போகுது அப்படிங்கிற பட்சத்துல இந்த பதினஞ்சு கொஸ்டினும் நம்ம கண்டிப்பா ஃபுல் மார்க் எடுத்துடணும். ஓகேவா? ஏன்னா கண்டிப்பா காம்படிஷன் ஹெவியா தான் இருக்கும். யோசித்து பாருங்க, ஒரு பேராகிராஃப் கொடுத்து அதுல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க, ஆன்சர் எழுதணும் அப்படின்னா அதெல்லாம் சப்ப விஷயம் இல்லையா? அசால்ட்டா பண்ணிடுவாங்க எல்லாரும். ரொம்ப ஈஸியா தான் இருக்க போகுது கண்டிப்பா. அவங்களே நினைச்சாலும் வந்து ஒரு லெவலுக்கு மேல கஷ்டமா கொடுக்க முடியாது கொஸ்டின் பேப்பரை. ஓகேவா? நம்ம வந்து சிக்ஸ்த் டு டென்த்து, அது போக பழைய புக்கு, சிறப்பு தமிழ் வரைய முக்கி முக்கி படிச்சு எழுதின எக்ஸாம் எப்படி இருக்கும், அதை வந்து வெறும் பதினஞ்சு கொஸ்டினா மட்டும் கேட்டுட்டு மிச்சம் இருக்க எண்பத்தஞ்சு கொஸ்டினுமே ஒரு ப்ராக்டிஸ் பேஸ்ல கொண்டு வந்துட்டாங்கன்னா கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கும்? ஸோ கண்டிப்பா வந்து இதுவரையும் அந்த டிஃபிகல்ட்டி லெவல் அளவுக்கு இனிமேல் தமிழ் இருக்க போறது இல்லை அப்படிங்கறதான் உண்மை. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இனிமேல் நம்மளோட ஃபுல் கான்சென்ட்ரேஷனை மற்ற சப்ஜெக்ட்டும் கொடுக்கணும். அதாவது ஜிஎஸ் பக்கம் போயிடணும் இனிமேல், சரியா? நம்மளுக்கு டைம் இன்னும் அதிகமா கிடைக்கும். ஸோ தமிழை வேகமா படிச்சு முடிச்சுட்டு நம்ம வந்து ஜிஎஸ் ஃபுல்லா கான்சென்ட்ரேட் பண்ண போறோம். அதுக்கடுத்து மேக்ஸ் ரொம்ப முக்கியம், சரியா? சிலபஸ் ஈஸி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அசால்ட்டா இருக்காதீங்க. நம்ம வந்து அதுலயும் பெஸ்டா படிச்சாதான் வேலை வாங்க முடியுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஈஸி ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு மட்டும் ஈஸி ஆகல, எல்லாருக்குமே ஈஸி ஆயிடுச்சு, அப்படிதானே? அதனால அப்ப நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகமா தான் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய நிலைமையில இருக்கும். ஓகேவா? ஸோ நல்லா படிங்க. அப்பப்போ கொடுக்குற வீடியோஸ் அப்பப்போ படிச்சிருங்க. நம்ம எப்பயும் போல சிலபஸ் பேஸ்ட் டெஸ்ட் தான் வைப்போம். நாளைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வைக்க போறோம் நியூ சிலபஸ்க்கு. கண்டிப்பா எல்லாரும் அட்டன் பண்ணுங்க. டெலிகிராம் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பத்தின உங்க கருத்துக்களை வாட்ஸ்அப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோ ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.